நண்பர்களே, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஏழு மணி. இந்த சனிக்கிழமை மட்டும் எழுநூறுக்கும் மேற்பட்ட, அதாவது எழுநூற்று முப்பத்தேழு அகதிகள் கால்வாயை கடந்து, பிரான்சிலிருந்து கால்வாயை கடந்து இங்கே லண்டனுக்கு வந்திருக்கின்றார்கள், பிரிட்டனுக்கு வந்திருக்கின்றார்கள். இது பிரிட்டன் அரசாங்கம் என்னதான் முக்கியமான தடைகளை போட்டாலும் அவர்கள் அதை உடைத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். மிக கடுமையான குளிர்காலம், அதுவும் கடல் காற்று வீசுகின்ற இந்த சூழ்நிலையில் இவர்கள் இந்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்கள் பிரிட்டனுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். சமீபத்திய உள்துறை அலுவலக புள்ளி விவரங்களின் படி நான்கு வாரமா ஆட்கள் வரையில்லை. ஆனால் இந்த வெதரை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள், காலநிலையை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். சனிக்கிழமை கிட்டத்தட்ட பதினோரு படகுகளில் எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் பிரான்சில் இருந்து டோவருக்கு வந்திருக்கின்றார்கள். கடந்த ஏழு ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய எண்ணிக்கை இதுவாக இருக்கிறது. ஒரே நாள்ல பதினோரு படகுகள்ல எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் பிரிட்டனுக்கு வந்திருப்பது இந்த ஏழு ஆண்டுகளில் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த ஆண்டு இதுவரை பிரான்சிலிருந்து அகதிகள் பிரிட்டனுக்குள் வந்தவர்கள், கால்வாயை கடந்து வந்தவர்கள் நாற்பதனாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் வந்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆண்டு முழுவதிலும் முப்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேர் வந்திருந்தார்கள். சனிக்கிழமைக்கு முன்பு கடைசியாக பதிவு செய்யப்பட்ட வருகைகள் நவம்பர் பதினாலு வரைக்கும் இருந்தன. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இது மிக பெரிய தொகையாக, ஒரே நாளில் வந்து குவிந்த தொகையாக இருக்கிறது. யூகே சமீபத்திய இடம்பெயர்வு மற்றும் புகலிட விசாக்கள் இறுக்கப்பட்டிருக்கின்றன. பாதகமான இந்த வானிலையை காரணமாக வைத்து டிசம்பர் மாதம் கடல் கொந்தளிப்பா இருக்கும், குளிரா இருக்கும், ஆகவே அவர்கள் இதை வைத்து இங்கே வந்திருக்கின்றார்கள் என்று அரசாங்கம் சொல்கிறது. சமீபத்திய மாதங்களிலே சிறிய படகுகளில் குடியேறுபவர்களை நாடு கடத்துவதை தடுப்பதற்கான முயற்சிகள் பல நடைபெற்றாலும் கூட இங்கிலாந்து அரசாங்கம் நாடு கடத்துகின்ற விஷயத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த நடவடிக்கைகள் உடனடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்று அகதிகளுக்கு சார்பானவர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
இந்த அகதிகளை நாடு கடத்துவதை எளிதாக்கும் மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மாநாட்டிற்கான சீர்திருத்தங்களை பற்றி விவாதிக்க துணை பிரதமர் டேவிட் லோமி கடந்த வாரம் பிற ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்களை சந்தித்தார். நவம்பரில் உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் இங்கிலாந்தில் அகதி அந்தஸ்தை தற்காலிகமாகவும் ஒவ்வொரு முப்பது மாதங்களுக்கும் இடையில் மாற்றுவதாகவும் மதிப்பாய்வுக்கு உட்படுத்துவதாகவும் மாற்றுவதாகவும் உள்ளிட்ட புகலிட மாற்றங்களை அறிவித்தார். இப்ப அவர்களின் நாடு, அதாவது எங்கிருந்து அகதிகள் வருகின்றார்களோ அவர்களின் நாடு பாதுகாப்பானதாக கருதப்பட்டால் அவர்கள் சொந்த நாட்டிற்கு வீட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவதற்கு இந்த மாற்றங்கள் வழிவகுக்கும். ஷபானா மஹ்மூத் செய்த மாற்றங்கள். பிரான்சுடனான இங்கிலாந்து அரசாங்கத்தின் ஒப்பந்தம் ஒன்று இருக்கிறது. இப்ப இருபது பேர் வந்தா பத்து பேரை திருப்பி அனுப்புறது, ஒரு ஆளை எடுத்துட்டு ஒரு ஆளை அனுப்புறது. இந்த ஒப்பந்தம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்தது. இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்த திட்டத்தின் மூலம் நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் திரும்பவும் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். உள்துறை அலுவலக செய்தி தொடர்பாளர் சொல்றார், சிறிய படகு கடக்கும் எண்ணிக்கை வெட்கக்கேடானது. ஆனால் இவர்கள் யுத்தம் செய்யும் நாடுகள்ல இருந்து அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரே விஷயம், வேற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். டிசம்பர் மாதம் அதிகமாக வருவார்கள் என்று தற்பொழுது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக அகதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. சட்டவிரோதமாக பிரிட்டனுக்கு வந்த கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் அகதிகள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பிரெஞ்சு ஓடு ஒரு வரலாற்று ஒப்பந்தம், சிறிய படகுகளில் வருபவர்கள் இப்போது திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள், மீண்டும் பிரான்சுக்கு கலைக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். ஆகவே திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு அகதி பின்னர் மற்றுமொரு சிறிய படகிலே இங்கிலாந்துக்கு வந்திருக்கின்றார் என்று இங்கே பிபிசி கண்டுபிடித்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து முப்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து வந்திருக்கின்றார்கள். இப்ப லேபர் கட்சி பிரதமர் சர் கெய்ஸ்டமர் ஆட்கடத்தல் கும்பல்களை ஒட்டுமொத்தமாக ஒடுக்குவேன் என்று அவர் உறுதியளித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் ஒடுக்குவேன் என்று அவர் உறுதியளித்திருக்கின்றார். அதுக்கு இன்னும் நாலு வருடங்கள் இருக்கின்றன. சிறிய படகுகளில் தொடர்ச்சியாக அவர்கள் கடந்து கொண்டிருக்கின்றார்கள். அக்டோபர் இருபத்தி ஒன்று நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிறிய படகுகள் மூலம் முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு பேர் இங்கே வந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இதே தேதியை விட அதிகம் எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர் அதிகம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நிலைமையை பார்த்தால் எல்லா ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். வானிலை உட்பட பல காரணிகள் இந்த கடக்கும் எண்ணிக்கையை பாதிக்கின்றன. இப்ப காத்து புயல் அடிச்சா கஷ்டம். ஆனால் அவர்கள் வந்து இதுகளை பார்த்து குளிரான காலத்தில் அவர்கள் வருகின்றார்கள். இதுவரை புள்ளி விவரங்களின் படி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிறிய படகுகளிலே இங்கே வந்திருக்கின்றார்கள். அப்ப இது யூகேயின் உள்ள ஒட்டுமொத்த குடியேற்ற எண்ணிக்கையில் இது ஒரு சிறிய வீதம்தான். ஆனாலும் கூட அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் குறைந்தது ஒரு வருடமாவது இங்க தங்க எதிர்பார்த்து ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வந்ததாக மதிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா ஐந்து லட்சத்தி பதினேழாயிரம் பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அடுத்தது வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைப்பு, சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு ஐஓஎம் என்ன சொல்லுதுன்னா, கால்வாயை கடக்கும் பொழுது பலர் இறக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எண்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கின்றார்கள் இந்த கால்வாயை கடக்கும் பொழுது. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபது பேர் இறந்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இந்த கால்வாயை கடந்து வரும் பொழுது இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கின்றார்கள். ஆபத்துகள் இருக்குது, ஆனா தங்களுடைய நாடுகள்ல வாழ வழி இல்லை என்பதற்காக அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அக்டோபர்ல கார்டியன் செய்தித்தாள் முதன் முதலில் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட ஆரம்பகால புலம்பெயர்ந்தவர்களில் ஒருவர் திரும்பி வந்ததாக அறிவித்தது. பிபிசியும் அதை பற்றி சொன்னது. இப்ப என்னன்னா, இந்த கடத்தல் கும்பல்கள் தலைவர்கள், சிறிய படகுகளை கொடுக்கிறவர்கள், விற்கிறவர்கள், இவர்களை இவர்கள் இருபத்தைந்து பேரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. இங்கிலாந்துக்கு பயணம் செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் சொல்கிறது. ஆனாலும் கூட கடுமையான விதிகள் என்பது சிறிய படகில் இங்கிலாந்துக்கு வரும் எவரும் பிரிட்டிஷ் குடிமகனாக மாறுவது இப்பொழுது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் மக்கள் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஆபத்தான பயணம், உயிரை கூட விடக்கூடிய பயணம். ஆனால் இங்க வந்தா பிறகு மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான ஆண்டில் இந்த வழியாக வந்தவர்களில் ஆப்கானிஸ்தானியர்கள் அதிகம். உள்துறை அலுவலக புள்ளி விவரங்களின்படி கிட்டத்தட்ட பதினைந்து வீதம் வந்திருக்கின்றார்கள். ஆறாயிரத்தி நானூறு பேர் வந்திருக்கின்றார்கள். எரித்திரியா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பேர் வந்திருக்கின்றார்கள். ஈரான், சிரியா, சூடான் மற்றும் வியட்நாமில் இருந்தும் வந்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான ஆண்டில் இங்கிலாந்துக்கு இப்படி வந்தவர்கள் எண்பத்தி எட்டு வீதம் பேர் ஆங்கில கால்வாயை கடந்துதான் வந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த சூழ்நிலையில் இப்ப உள்துறை அமைச்சு என்ன சொல்லுதுண்டா, அவர்களுடைய நாடு சரியா இருந்தா திருப்பி அனுப்பி விடுவோம் என்று சொல்லுது. பிரான்சுக்கு ஒருவரை திருப்பி அனுப்புவது, ஒருவரை இங்கே வைத்திருப்பது. இங்க வந்தா இப்ப ரெண்டு பேர் வந்தா ஒருத்தரை வைக்கிறது, ஒருத்தரை திருப்பி அனுப்புறது, இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மற்றும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இடையில இந்த சிறிய படகுகள் இங்கிலாந்துக்கு வந்த ஆறாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று பேர் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நாலு வீதம் பேர் தான் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே மிகவும் ரிஸ்கான ஒரு பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். இங்கேயும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அகதிகள் தொடர்பாக இறுக்கமாக இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பயணம் மிகவும் ஆபத்தானதாக இருக்கிறது. ஆனால் ஒரேடியாக எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் வந்தது ஒரு பெரிய விஷயமாக இங்கே பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கப் போவது தெரியாது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.